வணக்கம், ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் லட்சுமி ராகவன். தலைப்புச் செய்திகள். மத்திய பட்ஜெட் தொடர்பான விவாதம் பயனுள்ள வகையில் அமைய வேண்டும் என்று மக்கள் விரும்புவதாக நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ கூறியுள்ளார். தமிழகத்தில் நிபா வைரஸால் யாரும் பாதிக்கப்படவில்லை என்று மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். ஜனநாயக மரபு அடிப்படையில் அடுத்த தலைமுறையினருக்கு வாய்ப்பளிக்கும் வகையில் தேர்தலில் போட்டியிடுவதிலிருந்து தாம் விலகியதாக அமெரிக்க அதிபர் திரு ஜோ பைடன் கூறியுள்ளார். ஹமாஸ் அமைப்பின் பிடியிலுள்ள இஸ்ரேல் நாட்டவரை விடுவிப்பதற்கான முயற்சிகளை தமது அரசு துரிதப்படுத்தியிருப்பதாக இஸ்ரேல் பிரதமர் திரு பெஞ்சமின் நெத்தன்யாகு கூறியுள்ளார். நாட்டின் மேற்கு மற்றும் மத்திய பகுதிகளில் அடுத்த சில நாட்களுக்கு மிக கனமழை முதல் அதி கனமழை வரை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இனி விரிவான செய்திகள். மத்திய பட்ஜெட் தொடர்பான விவாதம் பயனுள்ள வகையில் அமைய வேண்டும் என்று மக்கள் விரும்புவதாக நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ கூறியுள்ளார். புதுதில்லியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இதனைத் தெரிவித்தார். நாடாளுமன்றத்தின் மாண்பை குறைக்கும் வகையில் எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் அவையில் உரையாற்றுவதாக அவர் குற்றம் சாட்டினார். வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்கும் பணியில் அனைவரும் ஈடுபட வேண்டும் என்றும் மத்திய பட்ஜெட் தொடர்பான ஆக்கப்பூர்வமான விவாதம் நடைபெற வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டார். எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்த தலைவர்கள் தங்களது உறுப்பினர்கள் பட்ஜெட் விவாதத்தின்போது இடையூறு விளைவிக்காமல் இருக்குமாறு அறிவுறுத்த வேண்டும் என்றும் அமைச்சர் கேட்டுக் கொண்டார். வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அரசுமுறைப் பயணமாக இன்று லாவோஸ் புறப்பட்டுச் செல்கிறார். லாவோஸின் துணைப் பிரதமரும் வெளியுறவு அமைச்சருமான திரு சலுங்சேவின் அழைப்பின் பேரில் திரு ஜெய்சங்கர் அங்கு பயணம் மேற்கொள்கிறார். ஆசியான் இந்தியா கூட்டம், கிழக்கு ஆசிய உச்சி மாநாடு மற்றும் ஆசியான் மண்டல கூட்டமைப்பின் வெளியுறவு அமைச்சர்கள் கூட்டங்களில் அவர் பங்கேற்க உள்ளார். இந்த பயணத்தின்போது பல்வேறு நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்களை திரு ஜெய்சங்கர் சந்தித்து இருதரப்பு பேச்சுக்கள் நடத்தவுள்ளார். அதனைத் தொடர்ந்து அவர் வரும் 28ஆம் தேதி ஜப்பான் செல்கிறார். வரும் 29ஆம் தேதி டோக்கியோவில் நடைபெறும் குவாட் வெளியுறவு அமைச்சர்கள் கூட்டத்தில் ஜப்பான், ஆஸ்திரேலியா மற்றும் அமெரிக்க வெளியுறவு அமைச்சர்களுடன் இணைந்து திரு ஜெய்சங்கர் பங்கேற்கிறார். மண்டல மற்றும் சர்வதேச பிரச்சினைகள் குறித்தும் இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் ஒத்துழைப்புடன் செயல்படுவது குறித்தும் இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்படும் என்று வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கேரளாவில் நிபா வைரஸ் தாக்கம் குறித்த அச்சம் நிலவி வரும் வேளையில் தமிழக கேரள எல்லை மாவட்டங்களில் கண்காணிப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. காய்ச்சல் ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவமனைகளுக்கு சென்று பரிசோதனை மேற்கொள்ள வேண்டும் என்று சுகாதாரத்துறை கேட்டுக் கொண்டுள்ளது. நீலகிரி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களின் எல்லைப் பகுதிகளில் சுகாதார கண்காணிப்பை மேற்கொள்வதற்கான மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் அடங்கிய குழு அமைக்கப்பட்டுள்ளது. சுற்றுலாப் பயணிகள் மற்றும் பொதுமக்களுக்கு மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ளப்படுவதாக மாநில சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது.
இதற்கிடையே தமிழக மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியன் சென்னை கோடம்பாக்கம் மண்டலத்தில் மழைக்கால நோய்களுக்கான முன்னெச்சரிக்கை மருத்துவ முகாமினை இன்று தொடங்கி வைத்து பார்வையிட்டார். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் நிபா வைரஸால் யாரும் பாதிக்கப்படவில்லை என்று தெரிவித்தார்.
கடந்த வாரம் கேரளாவை பொறுத்தவரை இந்த நிபா வைரஸினால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்தவர்கள் எண்ணிக்கை 3 என்கின்ற அளவிலே உயர்ந்திருக்கிறது. உடனடியாக இது தெரிந்தவுடன் கேரளா மற்றும் தமிழக எல்லைகளை பாதுகாக்கும் அந்த பணியினை பொது சுகாதாரத்துறை தொடர்ச்சியாக ஈடுபட்டிருக்கிறது. அங்கிருந்து வருகிற பேருந்துகளாக இருந்தாலும், கார்கள் போன்ற வாகனங்களாக இருந்தாலும், அந்த எல்லைகளை கடந்து வருகிற சாதாரண நடைப்பயணிகளாக இருந்தாலும் அனைவரிடமும் பரிசோதிக்கிற அந்த பணி என்பது தொடர்ச்சியாக செய்யப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தமிழ்நாட்டை பொறுத்தவரை நிபா வைரஸ் பாதிப்பு யாருக்கும் இல்லை.
தமிழக தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் திரு சி.வே. கணேசன் சென்னையில் உள்ள ESI மருந்தகங்களில் இன்று ஆய்வு மேற்கொண்டார். மருந்துகளின் இருப்பு குறித்தும் மருத்துவர்கள், பணியாளர்களின் வருகை குறித்தும் அமைச்சர் ஆய்வு மேற்கொண்டதாக தமிழக அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. மத்திய பட்ஜெட்டில் தங்கத்தின் மீதான இறக்குமதி வரி 6% குறைக்கப்படும் என்ற அறிவிப்பு மக்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த அறிவிப்பு தங்களது தொழிலை ஊக்குவிக்கும் வகையில் அமைந்துள்ளது என்று திருப்பத்தூர் மாவட்டத்தைச் சேர்ந்த நகை தொழிலாளர்கள் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தனர்.
திருப்பத்தூர் மாவட்டத்துன்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 2000 குடும்பத்துக்கு மேலே நகை தொழில் செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னமும் செஞ்ச பட்ஜெட்டில் வந்து தங்கத்தோட இறக்குமதி வரி வந்து 15% 6% எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அது எங்களுக்கெல்லாம் ரொம்பவே மகிழ்ச்சி தருது. அதாவது எங்களோட தொழிலை ஊக்கப்படுத்துகிற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து இந்த கவர்மெண்ட் செஞ்சு கொடுத்துருக்குன்றது வந்து நாங்கள் ரொம்பவே சந்தோஷப்படுறோம்.
2024 பட்ஜெட் தாக்கலில் நம்ம ஃபினான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் வந்து தங்கத்தோடைய இறக்குமதி பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 15%லேருந்து இப்போது 6%க்கு வந்திருக்காங்க. இதனால நம்ம நாட்டுக்கு, நான் இந்தியாவுக்கு வர தங்கத்தோடைய இறக்குமதி வந்து அதிகமாகும். இது அதிகமாகிறதுனால பார்த்தீங்கன்னா நம்ம தங்கத்தையே நம்பி இருக்கிற அந்த தொழிலாளிங்கெல்லாம் கொஞ்சம் உபயோகமாக இருக்கும். ப்ளஸ் தங்கம் வாங்குறவங்களுக்கும் கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்கும்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பு அம்சங்கள். இந்த புதிய சட்டங்கள் நீதியில் மட்டுமே கவனம் செலுத்துகிறதே தவிர தண்டனையில் அல்ல. பயங்கரவாத செயல் வரையறுக்கப்பட்டுள்ளது. சிறார்களுக்கு எதிரான குற்றச் செயல்களில் ஈடுபடுவோரை கடுமையாக தண்டிக்கும் சட்டப் பிரிவுகள். 7 ஆண்டுகள் அல்லது அதற்கு மேற்பட்ட தண்டனைக்கான வழக்குகளில் தடயவியல் விசாரணை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட நபர் எல்லை வரையறையின்றி எந்தவொரு நீதிபதி முன்பும் ஆஜர்படுத்தும் முறை.
மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் தில்லி முதலமைச்சர் திரு அரவிந்த் கெஜ்ரிவாலின் நீதிமன்ற காவலை அடுத்த மாதம் 8ஆம் தேதி வரை நீட்டித்து தில்லி ரோஸ் அவென்யூ நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சிபிஐ தொடர்ந்த வழக்கில் இந்த உத்தரவினை அந்த நீதிமன்றம் பிறப்பித்துள்ளது. இந்த முறைகேடு தொடர்பாக அமலாக்கத்துறை தொடர்ந்த வழக்கில் இம்மாதம் 12ஆம் தேதி உச்சநீதிமன்றம் திரு கெஜ்ரிவாலுக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கியபோதும் இது தொடர்பான மற்றொரு வழக்கில் சிபிஐ திரு கெஜ்ரிவாலை கைது செய்ததால் அவர் திகார் சிறையில் இருந்து வருகிறார். ஜனநாயகத்தை காக்கும் நோக்கில் தேர்தலில் போட்டியிடுவதிலிருந்து தாம் விலகியதாக அமெரிக்க அதிபர் திரு ஜோ பிடன் கூறியுள்ளார். வெள்ளை மாளிகையில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பின்போது இதனை தெரிவித்த அவர், அடுத்த தலைமுறையினருக்கு வாய்ப்பளிப்பதற்காக இம்முடிவை எடுத்ததாக தெரிவித்துள்ளார். வரும் நவம்பர் மாதம் நடைபெறவுள்ள அதிபர் தேர்தலில் திரு டொனால்டு டிரம்பை எதிர்கொள்ள திருமதி கமலா ஹாரிஸ் தயாராக இருப்பதாக திரு ஜோ பிடன் குறிப்பிட்டார். ஹமாஸ் அமைப்பின் பிடியிலுள்ள இஸ்ரேல் நாட்டவரை விடுவிப்பதற்கான முயற்சிகளை தமது அரசு துரிதப்படுத்தியிருப்பதாக இஸ்ரேல் பிரதமர் திரு பெஞ்சமின் நெத்தன்யாகு தெரிவித்துள்ளார். அமெரிக்க நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய அவர், இஸ்ரேலுடனான அமெரிக்காவின் உறவு மேலும் வலுப்பட வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். அரபு நாடுகளுடனான இஸ்ரேலின் உறவு வலுப்படும் பட்சத்தில் மேற்காசியாவில் அவற்றின் செல்வாக்கு அதிகரிக்கும் என்று அவர் தெரிவித்தார். எதிர்காலத்தில் காசாவில் அமைதி நிலவ தமது அரசு பாடுபடும் என்று திரு பெஞ்சமின் நெத்தன்யாகு இந்த உரையின்போது குறிப்பிட்டார். நாட்டின் மேற்கு மற்றும் மத்திய பகுதிகளில் அடுத்த சில நாட்களுக்கு மிக கனமழை முதல் அதிகனமழை வரை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. குஜராத், கோவா, மகாராஷ்டிரா, கொன்கன் மண்டல பகுதிகளில் நாளை வரை இயல்புக்கு மாறாக அதிக அளவில் கனமழை பெய்யக்கூடும் என்று அந்த மையம் கூறியுள்ளது. மேலும் கர்நாடகாவின் கடலோரப் பகுதி, ஒடிஷா மாநிலத்தின் சில இடங்களில் நாளை வரை மிக கனமழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கேரளா, மாகே, லட்சத்தீவு பகுதிகளில் அடுத்த 5 நாட்களுக்கு லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் அந்த மையம் கூறியுள்ளது. தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால், ராயலசீமா, ஆந்திர பிரதேசத்தின் கடலோரப் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் அடுத்த 5 நாட்களுக்கு மழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இதற்கிடையே மகாராஷ்டிர மாநிலம் புனேயில் மழை வெள்ளத்தால் பல பகுதிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருப்பதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். புனே மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வெள்ள நிவாரண நடவடிக்கைகளை அம்மாநில துணை முதலமைச்சர் திரு அஜித் பவார் இன்று ஆய்வு மேற்கொண்டார். மக்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறும் தேவையின்றி பொது இடங்களுக்கு செல்ல வேண்டாம் என்றும் திரு அஜித் பவார் கேட்டுக் கொண்டார். அப்பகுதியில் தேசிய மற்றும் பேரிடர் மீட்புப் படையினர் வெள்ளம் சூழ்ந்த பகுதிகளிலிருந்து மக்களை மீட்கும் பணியினை தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றனர். கனமழை காரணமாக மும்பையில் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். ஒலிம்பிக் செய்திகள். பாரிஸில் ஒலிம்பிக் போட்டிகள் நாளை வெகு விமரிசையாக நடைபெறுவதற்கான முன்னேற்பாடுகள் நடைபெற்று வருகின்றன. இந்த கோலாகல நிகழ்ச்சியில் பல நாடுகளின் சிறப்பு கலாச்சார பிரதிபலிப்புடன் கலை நிகழ்ச்சிகள் நடைபெறவுள்ளன. பல பிரிவுகளில் இதற்கு முன்னதாகவே தகுதிச்சுற்று ஆட்டங்கள் தொடங்கியுள்ளன. வில்வித்தை பிரிவில் இந்திய வீரர்கள் இன்று பங்கேற்கின்றனர். இதற்கான தனிநபர் தகுதிச் சுற்றில் இந்தியாவின் தீபிகா குமாரி, அங்கிதா பகத், பஜன் கவுர் ஆகியோர் பங்கேற்கின்றனர். இந்த போட்டி இந்திய நேரப்படி இன்று பிற்பகல் 1 மணிக்கு தொடங்குகிறது. குழு வில்வித்தை பிரிவின் தகுதிச் சுற்று ஆட்டம் இன்று மாலை 5:45 மணிக்கு நடைபெறுகிறது. ஆடவர் பிரிவில் தீரஜ், தருண்தீப் ராய், பிரவீன் ஜாதவ் ஆகியோர் பங்கேற்க உள்ளனர். இப்போட்டி மாலை 5:45 மணிக்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மத்திய பட்ஜெட் தொடர்பான விவாதம் பயனுள்ள வகையில் அமைய வேண்டும் என்று மக்கள் விரும்புவதாக நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ கூறியுள்ளார். தமிழகத்தில் நிபா வைரஸால் யாரும் பாதிக்கப்படவில்லை என்று மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். ஜனநாயக மரபு அடிப்படையில் அடுத்த தலைமுறையினருக்கு வாய்ப்பளிக்கும் வகையில் தேர்தலில் போட்டியிடுவதிலிருந்து தாம் விலகியதாக அமெரிக்க அதிபர் திரு ஜோ பிடன் கூறியுள்ளார். ஹமாஸ் அமைப்பின் பிடியிலுள்ள இஸ்ரேல் நாட்டவரை விடுவிப்பதற்கான முயற்சிகளை தமது அரசு துரிதப்படுத்தியிருப்பதாக இஸ்ரேல் பிரதமர் திரு பெஞ்சமின் நெத்தன்யாகு கூறியுள்ளார். நாட்டின் மேற்கு மற்றும் மத்திய பகுதிகளில் அடுத்த சில நாட்களுக்கு மிக கனமழை முதல் அதி கனமழை வரை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.